தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நம்ம மாந்திரிகத்தில் இன்னொரு பதிவு பார்க்க போகிறோம். அதாவது மந்திரங்கள் எவ்வாறு உருவாயின, மந்திரத்தின் வரலாறு. இது மிக முக்கியம். எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு வரலாறு, அதற்கு ஒரு அடிப்படை இருக்க வேணும் இல்லையா? ஸோ அடிப்படை இல்லாமல் எதுவுமே உருவாகாது. அந்த வகையில் மந்திரங்கள் என்கிறது இரண்டு வகையாக நம்ம பிரித்து கொள்ளலாம். எப்படி? ஒன்று தெரிந்தவை, இன்னொன்று தெரியாதவை. அதென்ன தெரிந்தவை தெரியாதவை? ஸோ அதை நம்ம புரிஞ்சு கொள்றதுக்கு மந்திரங்கள் உருவான காலத்துக்கு போக வேணும். மனிதன் உருவான காலம் மிக பழமையானது. மொழிகள் உருவானது அதற்கு மிக பிந்திய காலத்தில். மனிதன் வந்துட்டு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு வகையில் உருவாயினான். அதன் பின்னர் மொழிகள் ஏன் உருவாக்கப்பட்டது? தொடர்பாடலுக்காக. இரண்டு பேர் ஆளையால் கதைக்கிறது, அவங்க அவங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்றதுக்காக அங்கே முதல்ல சமிக்கைகள் பயன்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் சில ஒலிகள் எழுப்பப்பட்டது. அதன் பின்னர் அந்த ஒலிகள் அர்த்தங்களை கொண்டதாக மாற்றப்பட்டது. இப்படித்தான் முதல்ல வந்துட்டு மொழி உருவாச்சு. ஸோ மொழி உருவானதன் பின்னர், அந்த ஒலி அலைகள் உருவானதன் பின்னர் தான் அதை ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்ல முற்படும் போது அவர் எதிரில் இல்லை என்றா அதை எப்படி சொல்றது? நான் இப்படி நின்றுட்டு போகிறேன், ஆனால் பின்னால் வாரவருக்கு அதை நான் சொல்ல வேணும், அதை எப்படி சொல்லலாம் என்ற போதுதான் எழுத்துக்கள் உருவானது. எழுத்துக்கள்ங்கிறது வந்து அடையாளம், அதாவது சிம்பிள்ஸ்னு சொல்லுவோம். நம்ம வந்துட்டு உருவமைப்பு கொண்டது. ஸோ அந்த உருவமைப்புகள் உருவாக்கப்பட்டு இந்தந்த உருவங்கள் சேர்ந்தால் இந்த உருவத்துக்கு இந்த அர்த்தம் என்கிறத வந்துட்டு உருவாக்கி அது இன்றைக்கு நமக்கு மேன்மைப்படுத்தப்பட்டு இருக்கு. இதுதான் மொழிகள்ற வரலாறு. ஸோ இந்த அடிப்படையில் மந்திரங்கள் உருவாகும் போது மொழிகள் பிறக்கவில்லை. மொழிகளுக்கு முன்னாடி இருந்த ஒலிகள் தான் இருந்தது. அப்போ இந்த ஒலி அலைகளை சான்றோர் என்று சொல்லக்கூடியவங்க இந்த ஒலி அலைகளை, இந்த பூமியில நம்மளை சூழ இருக்கக்கூடிய ஒலி அலைகளை அவதானிச்சாங்க. அப்ப இந்த ஒலி அலைகள் ஏதோ ஒரு விஷயத்தை இங்க செய்யுதுங்கிறத புரிஞ்சு கொண்டாங்க. இப்போ ஒரு வண்டி இருக்கு, அந்த வண்டினுடைய ஓசை ஏதோ ஒரு விஷயத்தை இங்க கொடுக்குது, அது எப்படி ஒரு வகையில இந்த இயற்கையோட தொடர்புபடுது என்கிறத அவங்க புரிஞ்சு கொண்டாங்க. அப்ப அதே போல தாங்களும் இந்த இயற்கையோட இணையறதுக்கு, இயற்கையை புரிந்து கொள்றதுக்காக அந்த ஒலிகளை கையால பழகினாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த மந்திரங்கள் என்பன முதலில் உருவானது. உதாரணமா ஸ்ரீ என்றது தேனீயினுடைய ஓசை. தேனீக்கள் ஒன்று இன்னொன்றை அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஓசையாக இது இருக்கு. அப்ப ஸ்ரீ எப்படிப்பட்டது? தேனீகள் கூட்டமாக இருக்கு, ஒன்றல்ல கூட்டம். அப்ப அந்த ராணி பூச்சி என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அந்த பூச்சி தேனியில தன்னுடைய சேவகர்களை, ஆண் பூச்சிகளை அழைக்கிறதுக்காக இந்த ஒலியை அதை எழுப்புது. இதை சான்றோர்கள் கவனிச்சாங்க. அப்ப இதே ஒலியை நம்மளும் தொடர்ச்சியாக எழுப்பினால் நம்மளை தேடி மற்றவங்க வருவாங்க, இந்த ஒலியில மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இருக்கு என்கிறத புரிஞ்சு கொண்டாங்க. அப்ப இதை வந்துட்டு அவங்க உச்சரிக்க ஆரம்பிச்சாங்க, அதாவது ஒலி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப ஸ்ரீ ஒரு இடத்த அமைதியா இருந்து ஸ்ரீ என்று எவ்வளவு நேரம் அந்த காற்றை அடக்கி அந்த ஒலியை எழுப்ப முடியுதுங்கிறது வந்துட்டு பயிற்சியின் மூலமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி எழுப்பும் போது அந்த இருக்கிற இடத்தை நோக்கி மற்றவங்க வர ஆரம்பிச்சாங்க. அப்போ இது ஆக்கர்ஷணம் என்கிற அழைப்பினுடைய அடையாளமாக மாற்றப்பட்டது. அப்போ பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ மாந்திரிகத்துக்கும் மொழிக்கும் இருக்கிற உறவை விட மாந்திரிகத்துக்கும் இயற்கைக்கும் இருக்கிற உறவு மிக பெருசு. அப்போ மொழி உருவாவதற்கு முன்னரே மாந்திரிகம் உருவாக்கப்பட்டுட்டு, அமைக்கப்பட்டுட்டு, ஆரம்பிக்கப்பட்டுட்டு. இந்த அடிப்படையினால தான் இந்த சித்தர் பாடல்களை நம்ம படிக்கும்போது இந்த சித்தர் பாடல்கள் புத்தகங்களில் மந்திரங்கள் எல்லாமே ஒலிகளை மட்டுமே பெரும்பான்மையாக அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். சிங், வங், மங், யங், நங், க்ரீங், க்ளூங், க்ளூம், டம், டிம் இப்படிலாம் இருக்கும். ஏன்? இவை அனைத்தும் மொழிகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டவை. இயற்கையினுடைய ஆற்றல்களும் அந்த குறிப்பிட்ட ஒலி என்கிற அந்த சவுண்ட் அதுக்கும் இடையில இருக்கிற தொடர்பும் அங்க மிக யதார்த்தமானது. நம்மளை விட இந்த இயற்கையை மிக தெளிவாக புரிந்து கொண்ட ஜீவராசிகள், பறவைகள், விலங்குகள் எழுப்பும் ஓசையில மற்ற காரியங்கள் நடத்தப்பட்டது. ஆனா நம்ம பகுத்தறிவு கொண்டிருந்து பேசுறோம், மனிதர்கள் என்று சொல்றோம், நம்மளால அதை செய்ய முடியல. இதை அவதானிச்சு அந்த ஒலிகள் எழுப்பப்பட்டது. அப்ப இப்படித்தான் இந்த மந்திரம்ங்கிறது முதல்ல உருவாக்கப்பட்டது. அப்ப மந்திரத்தினுடைய முதல் வகை காரணமற்றது, அதாவது தெளிவற்றது. அது எப்படி, அதற்கான புரிதல் இருக்காது நமக்கு, அதற்கான விளக்கம் இருக்காது. அந்த ஒவ்வொரு பீஜங்களுக்கும் பின்னாடி என்ன இருக்குங்கிறது ஒரு தனி பூஜை விதிமுறை. அது ஜோகிகளுக்கு மட்டுமே தரப்படுற ஒரு அம்சமாக இருக்கும். அது பாரம்பரியத்தில் ரொம்ப சூட்சுமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதை கண்டறிறது ஒரு சாதாரண விஷயமா இருக்காது. ஒவ்வொரு பீஜங்களுக்குமான அர்த்தம் இவைதான் வந்துட்டு தன்னைத்தான் அறிதல், இந்த பிரபஞ்சத்தை அறிதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மந்திரங்கள். இரண்டாவது வகை வேண்டுகோள், அதாவது ஒளி எழுப்பப்பட்டு அதன் பின்னர் நம்பிக்கைகள் உருவாக்கப்பட்டு மொழி உருவாக்கப்பட்டு அந்த மொழிக்கு பின்னர் வந்துட்டு எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டு ஒரு சீரான நிலை வரும்போது இப்போ அங்கே வந்துட்டு வழிபாடுகள் உருவாக்கப்பட்டுட்டு இறைவன்கிற ஒரு உருவம் அமைக்கப்பட்டு இப்படி வருது. இப்போ இதில் வந்துட்டு இந்த இயற்கையினுடைய ஆற்றலை புரிஞ்சு கொள்ள முடியாதவங்க அல்லது யோகிகளாக தங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவங்க இறைவனை நோக்கி அவங்க வைக்கிற வேண்டுகோள், இந்த வேண்டுகோள் வந்துட்டு குறிப்பிட்ட தெளிவான நம்பிக்கை இருந்தவங்க உருவாக்கி கொண்டது. இவைதான் இன்று பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படுற மந்திரங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா, மந்திரங்கள் என்னும்போது சொல்லாடல்கள். எப்படி உதாரணமாக வந்துட்டு ஓம் வாக்கு வாகினி வால பரமேஸ்வரி வாக்குடன் மனோன்மணி, இப்படி ஒரு மந்திரம். அதே மாதிரி ஓங்காரம் தரித்த ஓங்காரகாளி அருகோணம் படைத்த அங்கார சக்தி, இப்படி மந்திரங்கள். நெத்தியை குத்து, நாவை மயக்கு, கண்ணை குத்து, கழுத்தை முறி, இப்படி சொற்கள். கருத்த நாயும் கவச குண்டலமும் கட்டிய ஒட்டியானமும் போட்ட கட்டிய குரங்க கட்டிய கச்சையும் கழுத்திலிட்ட மாலையும், இப்படிலாம் வருது இல்லையா மந்திரங்கள்ல. இவை வந்துட்டு பின்னாடி வந்தவங்க. எப்ப இந்த மந்திரங்களும் யோகிகளும் உருவாகி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் வந்தவங்க.
அவங்களோட வழிபாடுகளுக்குள்ள அவங்களால இந்த இயற்கையினுடைய ஆற்றலை புரிஞ்சு கொள்ள முடியல, இந்த பீஜங்களை வந்துட்டு அடையாளம் காண முடியல, அவங்களுக்கு அதை யாரும் சொல்லிக் கொடுக்கவும் தயாரில்லை. அந்த வகையில் இருந்தவங்க, ஆனால் இறை நம்பிக்கை ஏதோ ஒரு சக்தி இருக்கு என்கிறத நம்பினவங்க அதுட்ட வந்துட்டு வேண்டுகோள் விட்டது, வேண்டுகோள் அதாவது வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணது. இந்த ரிக்வஸ்டான சொற்கள் எல்லாமே சேர்ந்து அமைக்கப்பட்டிருப்பது இன்று பயன்படுத்தப்படுற பெரும்பான்மையான மந்திரங்கள். இப்போ பாருங்க, முருகனுக்கு வந்துட்டு சடாச்சரம் ஆறுமுகம்னு சொல்கிறோம். சரவண பவ என்கிறதோட முருகன் மந்திரம் முடிஞ்சு போச்சு. அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. சரவண பவ என்றால் அதுக்குள்ளே அனைத்தும் அடக்கம், ஆறுமுகம் அடங்கிடும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? விருத்த சடையும் ஆறு முகமும் கையில் வேலும் கழுத்தில் மணியும் மயிலேறிக்கொண்டு இப்படி வந்துட்டு ஒரு உவமையப்படுத்துகிறோம். எப்படி படுத்துகிறோம்? உவமயம். முருகன் என்றால் இப்படி தான் இருப்பார், நீ இப்படி தான் இருக்கா, இதெல்லாம் நீ வச்சிருக்கிறா கையில், நீ இப்படி வந்துட்டு சூரண்ட மார்பை பிளந்தாய், இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டு வந்ததுனால அந்த சொல்லப்பட்ட விஷயங்களை வச்சுக்கொண்டு இதை இறைவனுக்கு, அந்த முருகனுக்கு வந்துட்டு ஒரு வேண்டுகோளாக கொடுத்து, என்னுடைய சத்ராதிகளை இப்படிப்பட்ட நீ இவ்வளவு விஷயங்களை வச்சிருக்கிற நீ என்னுடைய சத்ராதிகளை வந்துட்டு அழி, எனக்கு வந்த பில்லி சூனியங்களை வந்துட்டு நீக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளாக உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் இரண்டாவது மந்திரம். அப்போ ஒன்று வந்துட்டு சூட்சுமங்களும் ரகசியங்களும் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தை அறியக்கூடிய தன்னைத்தான் உணரக்கூடிய மந்திரங்கள், அது பீஜங்கள், ஒளி அலைகள் மட்டுமே அதில் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அச்சர ரூபங்கள் கொடுக்க முடியாது, அது ஒளி அலைகளை கொண்டது. அச்சர ரூபங்களை கொடுக்கும்போது அந்த இடத்துல அது தவறாக வரும். ஆனால் இந்த இரண்டாவது வகை மந்திரம்ங்கிறது வேண்டுகோள், இப்படி இப்படி இருக்கு, இதுக்கு இதை பண்ணுங்க என்று சொல்லி இறைவன்கிட்ட அந்த நம்பிக்கையோடு கேட்கறது. அதை தொடர்ச்சியாக அவங்க கேட்டு கேட்டு அதே குறிப்பிட்ட இதை எழுதி அதை திருப்பி திருப்பி அவங்க கேட்க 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 அதனுடைய பலன். இப்போ உதாரணமாக கந்த சஷ்டி கவசம் இருக்குது. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. இது மந்திரம் தான். ஆனால் இதை நீங்கள் பூஜையில் வந்துட்டு பயன்படுத்த மாட்டீங்க. இதை கந்த சஷ்டி கவசம் இது பாட்டுன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் இதே வந்துட்டு சிரித்தவாயும் விருத்த சடையும் பன்னிரு கண்ணும் அகண்டமாறும் இருண்ட கண்டமும் அக்கினி கண்ணும் அனல் போல் வாழும் இந்த மாதிரி என்று சொன்னால் அதை சொல்லுவீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டுமே வேண்டுகோள், வர்ணிப்பு. அந்த வர்ணிப்புங்கிறத வச்சு இறைவன்ட்ட வந்துட்டு ஒரு வேண்டுகோளை விடுத்துறது. இதுதான் இந்த மாந்திரத்துக்குள்ள இருக்கிற வேறுபாடு. அப்போ பீஜங்கள்ங்கிறது வேற, இந்த வேண்டுகோளுங்கிறது வேற. அப்போ ஒரு யோக நிலை என்கிறது வந்து தன்னைத்தான் அறிதலைங்கிறது வந்துட்டு மாந்திரத்தினுடைய இந்த பீஜங்கள் அடிப்படையாக கொண்டது. அவைதான் மாந்திரிகம் என்கிறதுக்குள்ள வரும். இது அனைத்துமே அதன் பின்னர் வந்தது அனைத்துமே மாந்திரத்துக்குள்ள பயன்படுத்தப்படுறதில்லை. இவை அனைத்தும் வேண்டுகோள் என்கிறதுல பயன்படுத்தப்படுறது. ஆனால் இன்றைக்கு இவை மாற்றப்பட்டு இந்த மாதிரி தவறான பாதையில் போயிருச்சு. இப்போ நம்ம முந்தைய பாதையில் பார்த்த மாதிரி அஷ்டகர்மங்கள் என்கிறதெல்லாம் இப்படித்தானே சொல்லப்படுது, நாங்கள் சூனியம் பண்ணுறது இப்படித்தானே, அப்படி இல்லை. வசியம் பண்ணுறது மந்திரம் அப்படித்தானே இருக்குது, அப்படிலாம் இல்லை. பீஜங்களே அதுக்கு தயாராக இருக்குது. அந்தந்த பீஜங்கள் மட்டுமே போதுமானது அஷ்டகர்மங்களை பண்ணுறதுக்கு. அதற்கான முறையான கிரிகைகள் இருக்குது. அந்த கிரிகைகளை பயன்படுத்தி கொண்டு வெறும் பீஜங்களை உச்சரிக்கிறது மூலமாகவே அது நடந்தது. உதாரணமான தேனீ சொன்னேன் இல்லையா, அப்போ அந்த தேனிக்கான ஒரு அடையாளம் இருக்கும். அந்த ஒலி அது எழுப்புதுண்டா எப்போ எழுப்புது, அதை எழுப்புறதுக்கு முன்னாடி அதை என்ன பண்ணுது என்கிற எல்லாத்தையுமே இயற்கையை அவதானிச்சு அதை வந்துட்டு முறையாக பத்ததிகளாக, அதாவது கிரிகை முறைகளாக சான்றோர் வகுத்து வச்சாங்க. பின்னாடி வந்த யோகிகள், அதாவது முன்னுக்கு அதை கண்டறிஞ்ச யோகிகள் அவங்க குருவழியில் மாணவர்களுக்கு சொல்லி வந்ததை பின் மாணவர்கள் அதை எழுதி வச்சு அதை ரகசியப்படுத்தினாங்க. இந்த ரகசியங்கள் இல்லாதவங்க, அந்த குரு குலத்துக்குள்ளே இணைய முடியாதவங்க வேண்டுகோள்கள் என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் இன்றைக்கு பெரும்பான்மையாக நம்ம பார்க்கக்கூடிய வீரசைவ வழிபாடுகள், மாந்திரிய பிரயோகங்கள் அப்படியெல்லாம் இருக்கிறது. சரிதானே? அப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது. அப்போ அஷ்டகர்மத்தில் இது முடியுமாண்டா நிச்சயமாக முடியும். அப்போ உண்மைக்கும் பொய்க்கும் இடையில இருக்கிற வேறுபாடு, இதில் பொய் எது உண்மை எதுங்கிறத விட எப்படி இந்த மாந்திரியம்ங்கிறது வந்திருக்குங்கிற வரலாறு ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் புதுசாக படிக்கிற பிள்ளைகள் வந்துட்டு ஒரு யோக நிலையில் மாந்திரியத்தினுடைய உண்மையான பலாபலனை பெற்றுக்கொள்ள வேணுமெண்டா நீங்கள் இந்த இயற்கை சார்ந்த உண்மைகளை புரிஞ்சு கொண்டால் தான் உங்களுக்கு அது சாத்தியமாகும். அப்போ மாந்திரியத்தினுடைய வரலாறு இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயத்தை கொண்டு சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ ஆகர்ஷணம் என்கிற நம்மளை நோக்கி மற்றவர்கள் வர வேணும் என்கிறதுக்கு இந்த தேனிகள் பயன்படுத்திய அந்த ஓசை ஸ்ரீ. அப்போ இது வந்துட்டு முறையாக பயன்படுத்தப்பட்டால் அது எந்த தருணத்தில் என்ன மாதிரியான செயலை கொண்டு அதை பண்ண வேணும்னு தெரிந்து கொண்டால் உங்களை சூழ நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை சூழ தேவையானவங்க வந்து சேருவாங்க. இப்படி தான் அந்த மாந்திரிகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்காக வந்துட்டு பெரும் பெரும் விஷயங்கள் பண்ண தேவையில்லை. அப்போ யோகத்தை சரியாக புரிஞ்சு கொண்டு சரியான ஒரு கல்வியை கற்று வாழ்க்கையில் உங்களை நீங்கள் அறிஞ்சு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கு மாந்திரிகம் உங்களுக்கு நிச்சயமாக அருள் செய்யும். ஆனால் அதுக்கு சரியான குருவை கண்டறிஞ்சு நீங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு பதிவில் நிச்சயமாக பார்ப்போம். நன்றி. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் நம சிவாய.